அலெக்ஸ் கண்ணா, எப்ப வருவாங்க மாப்பிள்ளை வீட்ல இருந்து?
என்னன்னு போய் பாக்குற டார்லிங்.
பாத்தீங்களா பாத்தீங்களா, டார்லிங்கா டார்லிங், வயசான காலத்துல எப்படிலாம் பேசுதான் பாருங்க. எனக்கெல்லாம் கோபம் பொச்சச்சிவு எதுவுமே கிடையாது டி.
ஏமா அந்த பொண்ணுக்கு நெத்தியில ஒன்று தொங்கும்லாமா, நெத்தி சூடி அதெல்லாம் ஏமா போடாம வச்சிருக்கியோ?
எனக்கு அதெல்லாம் தெரியாது.
யார் சொன்னா நல்லா இருக்காதுன்னு? சூப்பரா இருக்கும். எல்லாம் போட்டு அதை மட்டும் போடாம விட்டுருக்காவோ? நீ தான் எடுத்து வச்சிருக்கியோ?
சீப்பா மெண்டல் கிளவி.
உன் வீட்டில் கொண்டு எதுக்கு போட்ட? நீ ஒரு பேராசை பிடிச்சவ, அடுத்தவ பொருளை தூக்கிட்டு போவதா இருப்ப.
என்னத்தையாவது உளறிட்டே இருக்கும் போல என்கிட்ட வந்து. சரி, இதுகிட்ட போய் உட்காந்து தொலைச்சிட்டேன்.
இந்த பாட்டிக்கு போனை போடுவோம், எடுக்கவே மாட்டுக்கு. 4 வாட்டி கூப்பிட்டுட்டேனே சார்.
ஹலோ, யாரு?
பாட்டி, நான் அலெக்ஸ் பேசுறேன். இன்னைக்கு பொண்ணு பக்கம் வரேன்னு சொன்னீங்களே, என்னாச்சு?
தம்பி அழகர் நல்லா இருக்கியாப்பா? எப்பா ஒரு 4 மீன் காணு கடந்ததுப்பா, அதை வித்துட்டு வந்துடுதேன்.
ஐயோ, அழகர் அழகர்னு கூப்பிடாதீங்கன்னு எத்தனை முறை சொல்லுதேன். என் பேரு அலெக்ஸ். காரியத்தை கெடுத்துறாதீங்க. இப்ப மீன் விற்கிறது அவசியமா? அன்னைக்கு வந்து பார்த்துட்டு போயிருக்கலாம்ல.
தினமும் கொடுக்குற கஸ்டமர்ப்பா, வருத்தப்பட்டுருவாவோல்ல. இரு, இந்த இப்போ 5ஆம் நம்பர் பஸ் ஏறி வந்துடுதேன்.
பஸ்ஸுக்கு ரொம்ப நேரம் காத்துக்கிட்டு இருக்காதீங்க. எங்க எல்லாரும் ரெடியாகி உட்கார்ந்துருக்காவோ. நீங்க ஒரு ஆட்டோ பிடிச்சு வாங்க.
ஆட்டோக்கு காசு இல்லப்பு.
ஐயோ பாட்டி, நான் தாரேன். எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? வாங்க, நேரத்தோட வாங்க. நல்ல நேரம் முடியறதுக்குள்ள பொண்ணை பார்த்துட்டு போயிருங்க.
பொண்ணை பார்க்க தான் வாரேன். நிச்சயதார்த்தம் என் மவனை கூட்டிட்டு வருவேன். அவன்கிட்ட இன்னும் சொல்லலை. அதுக்கப்புறம் தானப்பு நல்ல நேரம்லாம் பார்க்கணும்.
வளவளன்னு பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்துல வந்திருக்கலாம். சீக்கிரம் வைங்க.
இதோ வந்துட்டேன். மீன் மீனோய்.
சார், இந்த இடம் ஒப்பேருமான்னு கூட தெரியலையே. இந்த பாட்டி இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காவோ? நீ அவ சும்மாவே இழுவிக்கிட்டு இருக்கா ஏஞ்சலு. இது வேற வராம அவங்க மீன் மீனுன்னு கூவிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு ஒரு நாள் அது விற்காம வரலாம்ல. கடவுளே.
என்ன சாக்லின் அக்கா, வெளியே போனவர் ஆளே காணோம், என்னாச்சு? மாப்பிள்ளை வீட்டுக்கே போயிட்டாரா என்னன்னு தெரியலையே கண்ணா.
அந்த பிள்ளைக்கு விருப்பம் இல்லாம இப்படி அவசர அவசரமா பண்ணணும்னு அவசியமே இல்லை. தேவையில்லாத வேலையை பார்க்கும் அலெக்ஸ்.
இங்க இருங்க, தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசாதீங்க. தாய் தகப்பனுக்கு தெரியும் என்ன செய்யணும்னு.
என்ன மொட்டை சவுண்டு கூடுது?
ஐயோ சாரிங்க தெய்வமே, பழைய ஞாபகத்தெல்லாம் அதட்டி புட்டேன். மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க. கேளுட்டு பையன் என்ன நல்ல நிக்கான். ஸ்கேல் இன்னைக்கு கூட நிச்சயதார்த்தம் அன்னைக்கு கூட தூக்கிட்டு தான் வரணுமா? சி, பார்த்தாலே எரிச்சலா வருதப்பா. இவனுக்கு ஒரு கேடு வர மாட்டேக்க.
இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க, எல்லாரும் தயாரா இருங்க.
பங்கோஸ் வரட்டும் வரட்டும், இன்னைக்கு நடக்கிறத மட்டும் பாரு.
இளிச்சக்கா பேச்சு மட்டும் தான் அதிகமாக இருக்குது, செயலை ஒன்றும் காணும். உங்களை தான் நம்பி வாக்கு கொடுத்துருக்கேன், பார்த்துக்கிடுங்க. அந்த பிள்ளை மூஞ்ச பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்கி.
ஏஞ்சல் கண்ணா, இப்படி மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தேன்னா உனக்கு மதிய சாப்பாடு அம்மாவே எடுத்து தின்றுவேன். ப்ளீஸ் மம்மி, அப்படி எதுவும் பண்ணிடாதீங்க. மதியானம் நல்லா சாப்பிடணும்னா. சுத்தம் மானங்கட்ட குடும்பமா இருக்கு. சை, ஒரே சாப்பாடு.
வணக்கம் வணக்கம்.
ஐயா, மீன் எல்லாம் வேண்டாம், நல்ல காரியம் நடக்க போகுது, மீனை கொண்டுட்டு வந்திருக்கு. எக்கா மீன் வேண்டாம் போங்க.
செல்லம்மாக்கா, அவங்க தான் மூக்கம்மா பாட்டி, மாப்பிளுடைய அம்மா.
<laughs> மம்மி வேண்டாம்.
சை, இந்த லூசு பாட்டி கேவலப்படுத்துது. அவ சும்மாவே ஏஞ்சல் வேண்டாம் வேண்டான்ட்டு இருக்கா. இப்படி மீனோட ட்ரௌசரோட வந்திருக்கு, சேலை கட்டிட்டு வர வேண்டிதானே.
வணக்கம் வணக்கம்மா. கொஞ்சம் மீன் விற்கல, அதான் கொண்டு வந்துட்டேன். ஒரு ஓரமா இருக்கட்டும், வேணா எடுத்துக்கிடுங்க.
ஐயோ, எனக்கு மீனா ரொம்ப பிடிக்கும் பாட்டி, எனக்கு கொடுங்க.
சி, இது ஒரு ஈத்தரை.
ஆ சரிம்மா சரிம்மா. அழகரே.
எம்மா, இது கூப்பிட்டதே தப்பா போச்சு. Alex, Alex.
எக்கா கவனிச்சிங்களா? அழகா இருக்கு அந்த பாட்டி. அப்ப அந்த பாட்டிக்கு தெரிஞ்சிருக்கு பத்தியலா?
என்னென்ன ஏமாத்து வேலை பண்ணி வச்சிருக்கானோ யாருக்கு தெரியும்.
உட்காருங்க உட்காருங்க கண்ணா, உட்காருங்க.
ஏட்டி மாப்பிள்ளை என்ன வயசான மாதிரி இருக்காரு? வயசான மாப்பிள்ளை ஏட்டி பார்த்துருக்கு ரெண்டாம் தரமா?
இல்ல கிழவி, அது பொம்பளை டவுசரோட வந்திருக்கு. அது பொம்பளை பொம்பளை, அது ஒரு பாட்டி.
பிள்ளை நல்லாதானமா இருக்கா? ஏன் ரெண்டாம் தரம் மாப்பிள்ளைக்கு குடுக்கியோ? மாப்பிள்ளை நல்லாவே இல்லை.
மெண்டல் கிழவி, அது மாப்பிள்ளையே இல்லை, அது பொம்பளையாளு. டவுசரோட இருக்கிறதால உனக்கு தெரியல. பொம்பளை பொம்பளை.
சார் ஏஞ்சல் பிள்ளை பாவம், வயசான மாப்பிள்ளைய போய் கல்யாணம் பண்ண போத.
யார் இந்த டவுசர் பாண்டி?
ட்ரௌசர் பாண்டி இல்லை, ட்ரௌசர் பாட்டி.
இந்த பாட்டியை எங்கேயோ பார்த்தம் போல எனக்கு ஞாபகம் இருக்கு.
ஆமாக்கா, ஒருக்க நம்ம மீன் வாங்கியிருக்கோம் அந்த பாட்டிக்கிட்ட. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. மீன் மார்க்கெட்டில் தான் மீன் வாங்கணும். அந்த பாட்டி தான் இந்த பாட்டி நினைக்கேன். அது ட்ரௌசரை வச்சு தான் கண்டுபிடிச்சேன்.
பொண்ணு எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. முடிதான் நல்லா நரைச்சி போயிட்டு, அதுக்கு டை வாங்கி தடைச்சா சரியாயிரும்.
முடி எங்க நரைச்சிருக்கு? செம்பட்டை பாஞ்சு போய் இருக்கு. அவ கலர் அடிச்சிருக்கா முடிக்கு. இந்த வெள்ளை முடி கிடையாது.
இல்ல, உங்க பின்னாடி இருக்கால்ல பொண்ணு வெள்ளை முடி வச்சுட்டு, அதை தான் சொன்னேன். நல்லா அழகா இருக்கா, முடிதான் நரைச்சிட்டு.
மூக்கம்மா பாட்டி, அது என் பொண்டாட்டி. பின்னாடி பச்சை சேலை கட்டி இருக்கிறத நீங்க பார்க்க வந்த பொண்ணு.
விளங்கும், வர்றது பூரா மெண்டலால வருது.
ஐயையோ அப்படியா? நான் இதெல்லாம் பொண்ணு நினைச்சேன். பொண்ணோட அம்மாவே இவ்வளவு அழகா இருக்காளே, பொண்ணு மூஞ்சியா வாடுனாப்புல இருக்கே.
ஏஞ்சல் கண்ணா, மூஞ்ச ஒழுங்கா வை.
ஆ பொண்ணு நல்லா சிரிச்ச மூஞ்சி அழகா இருக்காளே, லட்டு மூஞ்சி.
ஆமா, லட்டு மூஞ்சி. வாயை திறக்க சொன்னா பாட்டி பயந்து விழுந்துரும். ஆமா, வாய் பூரா கொகை.
அழகரே, இல்ல இல்ல அலெக்ஸு, எனக்கு பொண்ணை நல்லா பிடிச்சிருக்குப்பா. ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டு ஒரு பாட்டு பாட சொல்லு.
ஆ இருங்க, இந்த வாரேன். ஏஞ்சல், ஒழுங்கா பாட்டு படி, அவங்க சொல்றத கேளு. நீ என்ன பெஞ்சில போய் உட்கார்ந்துகிட்ட? கீழே வந்து உட்காரு.
இல்ல தெய்வமே, அலெக்ஸங்க வந்தானா? அதை இடம் பத்தலனுங்க வந்துட்டேன். நீர் வேணாங்க உட்காருவீரா?
ஆ சரி, எனக்கும் கீழே உட்கார முடியல, இடுப்பு வலிக்கு.
நம்ம உட்கார்ந்தோடனே கிழவனுக்கு இடுப்பு வலி வந்துருமே. சரியான ஆளு.
ரெண்டு வார்த்தை பேசு கண்ணு.
My name is Angel. I am studied காலேஜ் முடிச்சிங். நல்ல இங்கிலீஷ் பேசுதா பாட்டி. பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொல்லிடக்கூடாது லூசு. இவ ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கா?
பிள்ளைக்கு வாயில என்னாச்சு? வாய் பூரா கொகையா இருக்கு.
அது ஒண்ணுமில்ல பாட்டி, ஒரே சாக்லேட்டையும் அரிசியும் அதையும் இதையும் அள்ளி தின்னு தின்னு பல்லு பூரா சூத்தையா போயிட்டு பார்த்துக்கிடுங்க. பல்லு கெட்ட போறேன். கல்யாணத்துக்கு முன்னாடி பல் பூராத்தையும் புடுங்கி கெட்டிருவேன். பல் நல்லா சூப்பரா இருக்கும். இப்பதான் அப்படி இருக்கு.
பல்லு முக்கியம் பு. பல்லு இல்லைன்னா சொல்லு போச்சு. பிள்ளைக்கு பல்ல பாருப்ப. மற்றபடி பொண்ணு நல்லா இருக்கா.
சரி மூக்கமா பாட்டி, அப்ப தட்டை மாத்திக்கிடுவோமா?
மாப்பிள்ளை வரலாப்பு, மாப்பிள்ளையும் பார்த்துக்கிடட்டுமே. தட்டு எதுக்கு மாத்தணும்?
நிச்சயம் சொல்லல பாட்டி, தட்டை மட்டும் மாத்தி பூ வச்சுட்டு போங்க. நான் ஒரு தட்டு தாரு, நீங்க உங்க தட்டை என்கிட்ட கொடுத்துருங்க. ஒரு கன்ஃபர்மேஷன் மாதிரி தான்.
இங்கிலீஷ் எல்லாம் புரியாதுப்பு. சரி, இந்தா என் தட்டை வாங்கிக்க.
இழிச்சக்கா தட்டை மாத்த போறாங்க, என்ன விளையாடிட்டு இருக்கீங்களா? எதையாவது சொல்லுங்க. நான் தான் உங்க சரோஜா, ஏய் அழகர் மண்டையா அப்படி இப்படின்னு எதையாவது சொல்லி நிறுத்துங்க.
மெண்டல் மாதிரி பேசக்கூடாது மெண்டல். தட்டு தானே மாத்துது, நிச்சயம் அவளைய. சும்மா இரி, கல்யாணம் மேடை வரைக்கும் போய் நின்று போயிருக்கு. என்னத்தை உளறிக்கிட்டு இருக்க? அமைதியாயிரு, எனக்கு தெரியும்.
என் மவனை உன் மகளுக்கு கெட்டதுக்கு எனக்கு பரிபூர்ண சம்மதம் பு. நான் கொண்டு வந்த தட்டை வாங்கிக்க.
இந்தாங்க பாட்டி, உங்க பையனை கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு எனக்கும் மனப்பூர்வமான சம்மதம். இந்தாங்க தட்டை எடுத்துக்கிடுங்க.
ரொம்ப சந்தோஷம் பு. நம்பவே முடியல என் மவனுக்கு இவ்வளவு சீக்கிரம் கல்யாணம் முடிவாகுன்னு. ரொம்ப சந்தோஷம்.
எப்பா ஒரு வழியா முடிஞ்சது. ஏஞ்சலுக்கு கல்யாணம் முடிய போகுது.
சரிப்ப, பொண்ணுக்கு தலையில பூ வச்சு விட்டு நான் கிளம்புதேன்.
ஆ வைங்க வைங்க, இனி அவ உங்க வீட்டு பொண்ணு.
மண்டைய காட்டு தங்கம், அத்தை பூ வைக்கிறேன். பூவை சூடி பொட்டும் வைக்க மாமன் வருவான் நாளை நாளை.
ஒரே மெண்டல் கூட்டமாலாம் இருக்கு. சை.
ஏட்டி கீதா, போச்சுட்டி, மாப்பிள்ளை பூ வச்சுட்டானே. வயசான கலவனா இருக்கான். பிள்ளைய பார்க்க வயித்தெரிச்சலா இருக்கு.
ஏ கிழவி, அது மாப்பிள்ளையே இல்ல, மாப்பிள்ளையுடைய அம்மா. உனக்கு கண்ணு ஒரேடியாவா அவிஞ்சு போச்சு.
உனக்கு பிடிச்சிருக்கா? உனக்கு எப்படி பிடிச்சது? வயசான கலவனை போய் நல்லா இருக்குங்கன்னா அந்த பிள்ளை வாழ்க்கையை நாசம் பண்ணதுக்கு பாரு, நல்ல வயசான கலவன்.
எம்மா தாயே, தயவு செஞ்சு பேசாத தாயே, திரும்பி உட்காரு.
<laughs>
பூ வச்சாச்சு, பூ வச்சிட்டேன் பு. நல்ல நாளா பார்த்து அடுத்த வாரத்துல என் மவனை கூட்டு வரேன். சரி மக்களே, நான் போயிட்டு வரேன். ரொம்ப சந்தோஷம். மீன் மீனோய்.
என்னையா இது வந்தது, தட்டை மாத்திச்சு பூவை வச்சுது, கூடையை தூக்கிட்டு மீன் மீனோயின்னு கத்துது. ஏக்க எனக்கு ஒரே சந்தேகமா இருக்கு. இவர் உண்மையிலேயே இந்த பாட்டியை கூட்டு வந்து தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்காரா, இல்லைன்னா எதுவும் டிராமா ஆடுதாரா?
எனக்கே ஒண்ணு விளங்கலட்டி. மாப்பிள்ளையே கண்ணில் காட்டல, அதுக்குள்ள இவங்க பூ வைக்கிறது என்ன, தட்டை மாத்துறது என்ன? ஏஞ்சல் அம்மாவுக்குமா அறிவு போச்சு. சரி மாப்பிள்ளை மூஞ்ச பார்க்கண்டாமா, அவன் எப்படி இருக்கான்? கருப்பா செவப்பா நெட்டையா குட்டையா மொட்டையா சொட்டையா தெரிய வேண்டாமா?
இருந்தாலும் இந்த அழகர் மண்டையர் ஓவரா போறாரு, எரிச்சலா இருக்க வர மூஞ்ச பார்த்தாலே.
மூக்கம்மா பாட்டி சாப்பிட்டுட்டு தான் போகணும். இருங்க, கூடைய கீழே வைங்க.
பாட்டி மீன் தார நீங்களே இப்ப கூடயே தலையில நைசத்துக்கு வச்சுட்டு போறீங்க.
இல்லப்பு, நான் நிச்சயம் பண்ணாம கை நினைக்க மாட்டேன். எல்லாம் நல்லபடியா முடிஞ்சு என் மாவனுக்கும் உன் மாவளை பிடிக்கட்டும், உன் மாவளுக்கும் என் மாவனை பிடிக்கட்டும். அப்புறமா சாப்பிடுதேன். வாரேன் மீன் மீனோய்.
நம்ம சொன்னதுக்கு பதிலே சொல்ல மாட்டேங்குது, சரியான ஆளு கிழவி.
சம்மந்தி கண்ணா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. ஃபோன் அடிங்க, மாப்பிள்ளை போட்டோவை வாட்ஸ்அப் பண்ணுங்க.
நீங்க சொல்றது விளங்கலம்மா எனக்கு. மவனையே கூட்டிட்டு வரேன், வாரேன். மீன் மீனோய் மீன் மீனோய்.
சோ ஸ்வீட் பாத்தீங்களா டார்லிங், ரொம்ப ஸ்வீட்டான பொம்பளையா இருக்காங்க.
ஆமா ஆமா, அருமையான மாமியார் கிடைச்சிருக்கு ஏஞ்சலுக்கு.
ஆ ஏஞ்சல் கண்ணா, டெய்லி வீட்டுமா வீட்டை மீன் குழம்பு மீன் பொரியல் என்ன ஒரே குசி தான், சந்தோஷமா?
போங்க இழிச்சாண்டி.
இழிச்சக்கா மண்டைய நாளா பிச்சு போடுவேன். அந்த பிள்ளைய போய் கிண்டல் அடிக்கீங்க, அதுவே பாவம்.
ஏச்சி வாய மூடு, எனக்கு எல்லாம் தெரியும். பாரு, இனிமேதான் நடக்கிறத வேடிக்கை மட்டும் பாரு.
பாபு கண்ணாவும் மது கண்ணாவும் தான் மிஸ்ஸிங், மற்றபடி எல்லாருமே இருக்கோம். மது தான் பொங்கல் முடிஞ்ச மறுநாளே போயிட்டால ஹாஸ்டலுக்கு, பாபு ஆபீஸுக்கு போயிட்டான்.
சரி, நல்லபடியா எல்லாம் முடிஞ்சுது. எல்லாரும் இருங்க, ஏதாவது ஹோட்டல்ல சாப்பாடு ஆர்டர் பண்ணுதேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், சாப்பாடெல்லாம் ஆர்டர் பண்றதெல்லாம் இருக்கட்டும், நிச்சயதார்த்தத்துல பாத்துக்கிடுவோம். இதுக்கெல்லாம் ஒன்றும் சாப்பாடு வேண்டாம். பொண்ணோடைய அப்பா கிட்ட நான் கொஞ்சம் பேசணும்.
ஐயோ, இவ என்ன இப்படி குட்டையை குழப்புறா? என் வாழ்க்கையில மண்ணள்ளி போட்டுருவாளோ, ரொம்ப பயமா இருக்க.
என்ன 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 கண்ணா, என்கிட்ட சொல்லு கண்ணா, நான் பொண்ணோட அம்மா தானே.
இல்லக்க, உங்ககிட்ட அப்புறமா பேசுறேன். முதல்ல இந்த அவர்கிட்ட பேசிட்டு வரேன். ஒரு முக்கியமான விஷயம் அவர்கிட்ட நான் பேசியே ஆகணும், பாத்துக்கிடுங்க.
போடு போடு, தகிட தகிட.
அலெக்ஸ் கண்ணா, அந்த அக்கா கூப்பிடுறாங்கல்ல, போய் பேசிட்டு வாங்க.
சும்மா இரு டார்லிங், அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. நான் எதுக்கு அவங்க கிட்ட பேசணும்? சும்மா இருக்க சொல்லு. ஏதாவது எவ்வளவு நகை போடுறாங்கிறத பத்தி விவரம் கேட்பாங்க, வேற என்ன இருக்க போகுது?
இளிச்ச கண்ணாவை எனக்கு ரொம்ப நாளா தெரியும், அவங்க ரொம்ப நல்ல டைப்பு. நீங்க போய் பேசிட்டு வாங்க கண்ணா.
ஆ வாங்க மேடம்.
கொழுப்பை பார்த்தீங்களா? மேடமா மேடமு என்னமோ தெரியாத ஆள்கிட்ட பேசுகிற மாதிரி பேசாரு. ஆ இழிச்சக்கா, நாங்களும் நீங்கள் போங்க, நாங்கள் பின்னாடியே வாரோம்.
என்ன இவ போறா என்னமோ பேசணும்னு, என்னன்னு தெரியல, ஒரே மர்மமாலாம் இருக்கு.
ஏட்டி வா, நம்மளும் போவோம். போய் அங்க போய் பேசுறத பார்க்கணும்ல. ஒடியா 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 ஒடியா, நேரத்தை கிடத்தாத ஒடியா.
இன்னைக்கு இருக்கு அழகா இருக்கு ஆப்பு. டிங் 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 டிங்.